ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கலாத்தியர் ரெண்டு இருபது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வல்லமையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தாழ்மை என்பது செயலில் மாத்திரம் வெளிக்காட்டுவது அல்ல, அது உள்ளத்தில் உருவாகி உருப்பெற்று செயலில் வெளிப்பட வேண்டும். இன்று அநேகர் தாழ்மையான போக்கை வெளிப்படுத்தினாலும் உள்ளம் கடினமானதாகவே இருக்கிறார்கள். அது சில சந்தர்ப்பங்களில் வெளிப்படுகிறது. சக்களத்தியால் அன்னாள் வையப்பட்ட போது மிகுந்த மனமடிவுக்கு உள்ளானாள். தேவ சமூகத்தில் தன் உள்ளத்தை திறந்து ஊற்றிய போது அன்னாளின் ஜெபம் கேட்கப்பட்டு ஒரு குமாரனை பெற்றாள். அதற்காக அவள் பெருமை கொள்ளவில்லை. தேவனுக்கு செய்த பொருத்தனையின்படி மகனை ஆலயத்தில் கொண்டு விட்டாள். பின் தன்னை ஏளனமாக பேசியவர்களுக்கு முன்பாக பெருமை கொள்ளவில்லை. எல்லா புகழையும் துதியையும் தேவன் ஒருவருக்கே செலுத்தினாள். பவுலும் இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று தன்னை தாழ்த்தி கிறிஸ்துவை உயர்த்துகிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்க வேண்டிய எண்ணம் இதுதான். நாம் கிறிஸ்துவுக்காக எவ்வளவுதான் செய்தாலும் நமக்குள் கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நாம் அவர் கிருபையிலேயே வாழ்கிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை. நாமும் தாழ்ந்திருக்க கற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, அன்னாளை போன்ற இதயம் நமக்கு உண்டாகட்டும். கடைசி வரை கிறிஸ்து காட்டிய வழியிலேயே செல்வோம். பிதாவின் சித்தத்தை செய்ய அவர் சிலுவை வரை தன்னை தாழ்த்தினார். தான் தேவனுடைய குமாரன் என்ற பெருமைக்கு இடம் கொடுத்து செயல்படாமல் தான் உலகத்தின் பாவங்களை சுமக்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி என்ற நிலையிலேயே முடிவு வரையும் வாழ்ந்தார். ஆண்டவர் எல்லோரையும் ஒன்று போல நேசிக்கிறார். நாமும் அனைத்து மக்களையும் ஒன்று போல நேசிப்போம். மனுஷ புகழ்ச்சியும் பெருமையும் நமக்கு உதவாது. நாம் கிறிஸ்துவை போல தாழ்மையுள்ளவர்களாய் யாவரிடமும் அன்பு பாராட்டி நன்மை செய்வோம். தேவன் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் காக்கும் தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, இகழ்ச்சியின் நேரங்களிலும் அன்னாளைப் போல அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர் என பாடி துதிக்க உமது ஆவியினால் எங்களை நிரப்பும். பவுலை போல நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்ற உன்னதமான நிலையில் செயல்பட எங்களுக்கு தயை செய்தருளுங்க. கர்த்தர் தாமே இந்த நாளை ஆசீர்வதித்து தரவும், காலையும் மாலையும் கலிகூற பண்ணி எங்கள் துணையாக நம்பிக்கையாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். இந்த பண்டிகை காலங்களில் தாழ்மையை தரித்தவர்களாய் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் தேவையில் இருப்பவர்களுக்கும் உதவி செய்து உம்மை மகிமைப்படுத்த உங்க அனுகிரகம் தாங்க.
ஆண்டவரே, குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குலைச்சல்கள் நீங்கவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளுக்கு இடையே மனஸ்தாபங்கள் நீங்க பெற்று ஒருவரோடு ஒருவர் ஒப்புரவாகி அன்புடன் வாழ ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கலாச்சார சீரழிவுகளினாலே பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்கள், கஞ்சா, மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களினாலே அதிகமாக தாக்கப்படும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், வேலை செய்யும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கப்பட தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். தேவனே, கடன் பாரத்தால் குடும்பமாக தற்கொலை செய்யும் அவலம் தேசத்திலிருந்து ஒளிந்து போகவும், பணத்தாசை காட்டி கடனுக்குள் தள்ளுகிற சத்துருவின் கிரியைகளிலிருந்து குடும்பங்கள் பாதுகாக்கப்படவும், கடன்கள் அடைத்து தீர்ப்பதற்கான வாசல்கள் திறக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பெருகி வரும் பாலியல் குற்றங்கள் தடுக்கப்படவும், சிறு குழந்தைகள் பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பிற்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்ததாமே இரக்கம் செய்து இக்குற்றங்களில் ஈடுபடுவோர் மனம் திரும்பவும், தேசத்தின் புனிதமும் அமைதியும் காக்கப்படவும் தேவரீர் தயவு செய்ய விண்ணப்பிக்கிறோம். தேவனே, திருச்சபை ஆராதனைகளை அசட்டை பண்ணுகிற கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், போதகர்கள் ஊழியர்களுக்குள் ஏற்படும் மனச்சோர்வுகள் நீங்கவும், சபைகளில் பக்தி விருத்தி உண்டாகவும் ஜெபிக்கிறோம். பலவிதமான வியாதிகளினால் உபத்திரவப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு சுகவீனம் நீங்கி சமாதானமாய் வாழ இரக்கம் செய்யுங்க. வேலைக்காக முயற்சிப்போருக்கும், வேலை இழந்து தவிப்போருக்கும், வேலைக்கான தேர்வுகளை எழுதி காத்திருப்போருக்கும் தேவன் இரக்கம் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் பிள்ளைக்காக ஜெபிப்போருக்கு புத்திரபாக்கியம் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் குடும்பங்களில் சமாதானமும் நன்மைகளும் உண்டாக செய்யுங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், நன்மை செய்கிறவர்களாக வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பரிசுத்த வேதாகமத்தை அச்சிட்டு விநியோகிக்கும் வேதாகம சங்கத்திற்காகவும் மொழிபெயர்ப்பு பணிகளுக்காகவும் அச்சிடுவதற்கான தேவைகள் சந்திக்கப்படவும் பலவீன மக்கள் பிரயோஜனம் அடையவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் கிரியை செய்வீராக. ஆத்ம ஆதாய பணியில் ஈடுபட்டுள்ள மிஷினரிகள், ஊழிய ஸ்தாபனங்கள், ஊழிய பொறுப்பாளர்கள் வாழ்வில் தேவ கிருபை பெருக வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும், லஞ்சம் ஊழல் இல்லாத தேசமாக எங்கள் தேசம் மாறவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.